நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அல்ல அல்ல, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன சார் இது தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்கிறப்போ ஒரு என்ன குழப்பம்? அதை தீபாவளின்னு சொல்கிறப்ப கூட இனிமையாக இருக்கணும் அப்படின்னு யார் வேண்டிக்கிறா? கிருஷ்ண பரமாத்மா அல்ல, நரகாசுரன் வேண்டிக்கிறானா? அந்த நரகாசுரனால தான் நம்ம இந்த தீபாவளி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அந்த நரகாசுரன் வந்து பூமாதேவியினுடைய மகனாக அவதரிக்கப்பட்டவன் பொறுமையற்றவனா இருந்தானா? இந்த இடத்துல நிகழ்கால வாழ்க்கையில நம்ம எல்லாமே பொறுமையா பொறுமையற்று இருக்கிறோம், நான் உள்பட. அந்த தீபாவளிங்கிறது மனித வாழ்க்கையுடைய தொடர்புடையது என்பதை நம்ம சேனல்ல மட்டும்தான் நீங்க அறிஞ்சிக்க முடியும். சார் நான் வேலைக்கு போறேன், நான் ஃபாஸ்ட்டாக இருக்கிறேன், குடும்பத்தை பாதுகாக்கணும், ஓராயிரம் பிரச்சனை இருந்தாலும் விவேகமே முக்கியம், வேகம் ஆகாது என்பதை உணர்த்துவதே இந்த தீபாவளி. இந்த நரகாசுரன் என்ன செஞ்சான் அப்படின்னா, நான் நிறைய அபாங்கம்லாம் பண்ணிட்டேன், சித்திரவதெல்லாம் பண்ணிட்டேன், என்னுடைய இந்த நிகழ்வு மக்களுக்கெல்லாம் எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்போ என்ன மாதிரி சந்தோஷம்னு இந்த கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாரு. பொதுவா ஒரு தீய செயல்களை நீக்கும் பொழுது அந்த தீட்டுன்னு சொல்லுவோம். அந்த தீட்டு நீக்கும் பொழுது எண்ணெய் ஸ்தானம், எண்ணெய் வைத்து குளிப்பது, அடுத்து பட்டாசு வெடிப்பது, இப்படி ஒரு ரகமாக நம்ம அடுக்கி கொண்டே போகலாம். ஆனால் இந்த நரகாசுரன் சொல்லும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா பார்க்குறாரு, ஓ நீ இவ்வளோ நல்லவனா, ஒரு தடவை இரண்டு தடவை செய்தால் மட்டும் போதாது, ஒன்றுமே இந்த பூலோகம் இருப்பதற்கு முடிக்க உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னதுதான் இந்த தீபாவளி. இந்த தீபாவளியில பிரத்யோகமாக என்ன சார் அப்படிங்கிறோம். இப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ருக்மணி, சத்யபாமா, ராதே இப்படி நிறையா உண்டு. அவள் வந்து பார்த்தீங்கன்னா பூமாதேவியோடைய மகன், என்ன இருந்தாலும் மகனை வந்து பறி கொடுத்தவ பரிதவிக்கிறா. அப்போ அவனுடைய உயர்ந்த குணத்தை நினைச்சு கங்கா என்ன செய்யறாளாம், அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு வரலாம். இதனாலதான் இன்றைக்கும் தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்போம். இதற்கு நிறைய பேத்துக்கு அர்த்தமே தெரியாது. கங்கா ஸ்நானம்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, காசியிலையும் ஹரித்வார்லையும் போய் கங்கால ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு. கிடையாது. கங்கையாகப்பட்டவள் மிக உயர்ந்தவள். இந்த இடத்துல சைவமும் வைணவமும் ஒண்ணுன்னு உணர்த்துது. ஏன்னா சிவபெருமானுடைய தலையில இருந்து வழியக்கூடியவள் கங்கா இல்லையா? அந்த கங்கா வந்து என்ன செய்யறான்னா நரகாசுரனுடைய எண்ணத்தை நினைத்து வீட்டுக்கு வரலாம். சார் எப்படி சார் வீட்டுக்கு வரா அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அதிகாலை நாலு முப்பத்தொன்னுல இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டு குழாயை திறந்தாலே அதுல வந்து அந்த ஜலம் சொல்லக்கூடிய தீர்த்தத்துல கங்கா வரலாம். இது வந்து பெரிய விஷயம். அதனாலதான் தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் எவ்வளவு ஊர் சுத்தினாலும், இளைஞர்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அதிகால வேலையில நீங்க குளிக்கும் பொழுது உங்களை ஈரேழு ஜென்மத்தினுடைய பாவத்தை கங்கா எடுத்துட்டு போறா சார். நீங்க போய் கங்கா ஸ்நானம் பண்றதுக்கு வரிசையில நின்று முந்தி அடிச்சு செய்ய வேண்டியதில்லை, உங்க வீட்டுக்கே வரலாம். இது பெரிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. அப்ப கங்கா வந்தாலே அந்த வீட்டுல வாஸ்து கோளாறு இருந்தாலும் நீக்கப்படுது. இது முதல் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நிறைய வீட்டுல வீடு சரியில்லை அப்படிங்கிற வாசகமே கிடையாது. அப்படி ஒரு அபூர்வமான ஒரு அமைப்பு இந்த தீபாவளிக்கு உண்டு.
ரெண்டாவது, பெரும்பாலான தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அதிகாலை வேலையில. சார், இதற்கு ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னா, கிராமத்துல என்னைக்கு நாலு மணி பஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, கருக்கல் அப்படின்னு பேரு, மூன்றரை மணிக்கு கிடையாது. அப்ப அந்த நாலு மணி பஸ்ஸு அப்படிங்கிறது என்னன்னா, சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இளமையாக பூக்கும் பொழுது நம்ம மனதுக்கும் உடம்புக்கும் தேவையான சத்துக்கள் அதுல பிரயோகப்படுது. அதனாலதான் பெரும்பாலான அறுவை சிகிச்சை கூட இன்றைக்கும் வந்து மார்னிங் டயத்துல ஹாஸ்பிட்டல்ல பண்ணுவாங்க. யோகா பண்றாங்க, வாக்கிங் போறாங்க அப்படின்னா சாமி சாமியோடைய பலிசை சொல்றேன்பாங்க. மிகப்பெரிய அறுவை சிகிச்சை சக்சஸ் ஆகணும்னா மார்னிங் ஃபைவ் டு சிக்ஸ் பண்ணுவாங்க. இது இன்றும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் நடக்கிறது. சார், தீபாவளியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் ஏன் இடையில இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை தொடர்பு படும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்துடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து. ஸோ தீபாவளி அன்னைக்கு நமக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குது? கங்கா நம்ம வீட்டுக்கு வரா. சார், எங்கள் வீட்டில் டேப்பே இல்லை சார், நான் வந்து டேம் தண்ணியை தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, வெது வெதுன்னு வெந்நீர் வச்சா அந்த வெந்நீரில் கங்கா வரலாம். அது ஸோ அது தீபாவளிக்கு மட்டுமே உண்டு, வேற என்ற நாளும் கங்கா வந்து வீட்டுக்கு வராத ஒரு அபூர்வ செயல். இந்த வருஷம் தீபாவளி கூடுதல் சிறப்பாக அமாவாசை மறுநாள் வருது. ஆனால் அமாவாசை மறுநாள் வருது அப்படின்னா கூட முதல் நாள் வந்து தீபாவளியை பார்ப்பதற்காக நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டில் வந்து காத்திருப்பாங்களாம். சார், இது என்ன விதத்தில் சாத்தியம்? அமாவாசைக்கு தானே முன்னோர்கள் வருவார்கள் அப்படின்னா, நம்ம தாத்தா பாட்டி தான் நம்ம ட்ரெஸ்ஸு உடுத்தணும், இவன் மோதிரம் போடணும், இவன் இப்படிலாம் ஆசைப்படுறான் அப்படின்னு விருப்பப்படுற நம்ம ஆசையை காட்டிலையும் நம்ம தாத்தா பாட்டியினுடைய ஆசையில தான் நம்மளாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க ஆசீர்வாதத்தோட நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஆசை வேற, ஆசீர்வாதம் வேற. அப்பேற்பட்ட அபூர்வமான தினம் அமாவாசை அன்னைக்கு இருக்குது. இதெல்லாம் காட்டிலும் ஒரு விசேஷம் என்னன்னா, நரகாசுரன் கேட்டதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்றப்ப அவனுடைய தாயார் என்ன செஞ்சா தெரியுமா? மூன்று நாட்களுக்கு தீட்டே கிடையாதுன்னா. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு தீட்டு கிடையாது, தை பொங்கலுக்கு தீட்டு கிடையாது, ஏகாதசிக்கு தீட்டு கிடையாது. தை பொங்கல் பூரா பெரும்பாலும் கரி நாள்லேயே வரும், நீங்கள் கவனிச்சு பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறோம், தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஏறு விழுகிறோமா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோமா, யாராவது யோசிக்கிறோமா? அதே போல் தீபாவளி அன்னைக்கு நரகாசுரனுடைய மனதை நினைத்து ராகு கேது நவ கிரகங்களும் தன்னுடைய விஷயத்தை செயலற்றுதான். அதனாலதான் அன்னைக்கு நல்ல நேரமே கிடையாது. இருந்தாலும் கங்கா ஒரு வீடு தேடி வர்றவங்களை உபசரிக்கணுமே, அவ வர்ற நேரம் நம்மளும் மகிழ்ச்சி பொங்கணுமேங்கிறக்காக எல்லோரும் அதிகாலை வேலையில நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள புனித நீர் ஆடுறதுன்னு பேருது. அந்த புனித நீர் ஆடும் பொழுது செய்யற பாவம், செய்து கொண்டிருக்க போகிற பாவம், இனிமே செய்ய போகக்கூடிய பாவம் மூன்றும் நீக்கப்படக்கூடிய அது. இதுக்கு தான் முன்னோர்கள் வச்சாருங்க முப்பிறவி அப்படின்னு வச்சாங்க. ஸோ முப்பிறவியில செஞ்ச பாவம் நீங்குது. அடுத்ததா நாணம் எல்லாத்துக்குமே கிடைச்சிடாது. எனக்கு எங்கள் அப்பா அம்மா பிடிக்கும், ஆனால் அவர் கொடு கொடுன்னு பேசுவார். சொல்கிறானா இல்லையா பையன், நான் நேற்று ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தேன், காலையிலேருந்து மூஞ்ச காமிக்கிறார் பாரு அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? ஆனாலும் கூட அன்றைய தினம் எல்லோரும் எழுந்து நீராடினோடனே சாந்தமும் மகிழ்ச்சியும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பிரம்ம முகூர்த்தமும் கங்காதேவியும் கொடுக்குறப்ப அந்த முன்னோர்களும் பெரியவர்களும் நம்ம மகன் தானே அப்படின்னு மன்னிச்சு ஆசீர்வாதம் பண்றப்ப இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்குது. தீபாவளினா என்ன தெரியுமா?
தீபங்களை வரிசையாக அடுப்பது. வாளி என்றால் அடுக்குவது, தீபம் என்றால் ஒளி. உன் வாழ்க்கையில் இனிமையாவது ஒளி பொருந்தி அமைப்பு இருக்கட்டும், நீ எல்லோத்துக்கும் தீப ஒளியாய் ஜொலிக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த தீபாவளிங்க. இந்த தீபாவளியில உத்தியோகமாக நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு பெரிய விஷயம் வந்து என்னன்னா, தான தர்மங்கள் அப்படிங்கிற காட்டியும் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுறீங்களா, அதுக்கப்புறம் புத்தாடை உடுக்கிறீங்களா, அதுக்கப்புறம் சக்கரம். ஏன்னா நரகாசுரனை வதம் செய்யும் பொழுது முதலில் வந்து அவனுக்கு எச்சரிக்கை கொடுப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா சங்கு ஊதுனாராம். அதற்கப்புறமும் அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக சட்டின்னு சொல்லக்கூடிய புஷ்வானத்தை வச்சாராம். டே நீ இந்த மாதிரி பஷ்பம் ஆயிரம் எச்சரிக்கையா இருந்து அவன் கேட்கலை. அதற்கப்புறம் அந்த சக்கரத்தை விட்டாராம். அதனாலதான் இன்னைக்கும் இந்த சட்டியும் சக்கரத்தையும் இந்த வெடியில வந்து ஒரு பிரத்யேகமான வழிபாடு. அதுக்கு பட்டாசு, இப்போ நம்ம வெடின்னு சொல்றோம், பட்டாசுக்கும் பட்டுக்கும் தொடர்பு இருக்குங்க. ஒரு புது பொண் வாக்கப்பட்டு போகும் பொழுது பட்டு கட்டி போவா. என்ன தெரியுமா? தன் வளர்ந்த விதம், தன் வளர்ப்பு வீதம், தன்னிடம் இருக்க தீய குணங்கள்லாம் பட்டு போயிட்டா பட்டு போல மிருதுவாக உன் கணவர் வீட்டில் வாழலாம் அப்படிங்கிறக்காக தான் திருமணத்துல பட்டு வச்சாங்க. தீபாவளிக்கு பட்டாசு ஏன் வச்சாங்கன்னா, என்னுடைய கோபம், என்னுடைய குரோதம், என்னுடைய காமம், என்னுடைய வெறி, இதையெல்லாம் பட்டு போகணும். பட்டு போகும்போது கூட செரித்து வெடித்து சிதறும் போது மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுப்பதுனால தான் அதுக்கு பேர் பட்டாசு. தனக்கு முன் தன்னுடைய தீய குணங்களை நீக்கி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமானதுனால தான் பட்டாசு. அதை இன்னைக்கு அரசாங்கங்கள் ஓரளவு சப்போர்ட் பண்ணாலும் அந்த காலத்துல இருந்து, மன்னர் காலத்துல இருந்து பட்டாசு உண்டு. இன்னைக்கும் பெரிய பெரிய அரண்மனை திருவிழா, மைசூர் மகாராஜா திருவிழாவில் கூட வான வேடிக்கை பட்டாசு உண்டு. திருவிழா எல்லாம் அல்ல, அண்ணாமலையார் கோயிலில் கூட அந்த பட்டாசு திருவிழாங்கிறது ஒரு நிகழ்வு உண்டுங்கிறத ஞாபகப்படுத்தி அந்த பட்டாப்பு மத்தாப்பு போல் நம்ம எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போது புத்தாடை உடுத்திட்டோம், பட்டாசு அணிவிச்சிட்டோம், இனிப்பு இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது, அப்போ இனிப்பு எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம என்ன சார் செய்யணும் அப்படின்னா, நேயர்கள் சார்பாக உங்கள் அத்தனை பேர் பொற்பாதத்தையும் தொட்டு தெரிஞ்சுக்கிறேன், முதியோர் இல்லாமல் இல்லாமல் இல்லம் இல்லாமல் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா அன்றைய தினம் பிரார்த்தனை பண்ணுறது எல்லாம் நடக்குமா? நான் ஒருத்தன் பிரார்த்தனை பண்ணி நடக்காது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உணவு இல்லாமல் தவிக்கக்கூடாது எல்லோரும். ஏன்னா விலைவாசி உயர்வுக்கும் இந்த உணவுக்கும் தொடர்பு இருக்குது. ஸோ உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய வரத்தை தருவாய் அண்ணாமலையானேன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. மூணாவதாக பண்ணுங்க, ஆட்டிசம் இல்லாத குழந்தைகளை எப்படி நம்ம டெங்கை ஒழிச்சோமோ போலியாவை ஒழிச்சோமோ அந்த மாதிரி ஆட்டிசம் இல்லாத குழந்தைகளை இந்த நாட்டில், ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத குழந்தை கூட நம்மளை இப்போ ஆட்டிசமாக இருக்கும் பொழுது மனது நெருடலை உண்டு பண்ணும். இந்த ஆட்டிசத்தை ஒழிக்கணும்னு அன்றைய தினம் பிரார்த்தனை பண்ணணும். நம்ம நேயர்கள் எல்லாருடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டிக்கிறேன். ஏன்னா தீபாவளி அன்னைக்கு பண்ணக்கூடிய கூட்டு பிரார்த்தனை பல்மடங்கு பலன் தரும். அதற்கப்புறம் உங்களுடைய ஆட்டம் பாட்டமும் உங்களுடைய உறவினர் வீட்டுக்கும் செல்லும் பொழுது இந்த தீபாவளி மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நேயர்களே, தீபாவளி தீபாவளின்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன டைமிங் சார்? அதுக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல, அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பொதுவாக வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு இரண்டு இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கம்னா சூரிய உதயத்தை கணக்கில் வச்சு எடுக்கிறது. அதை தான் எல்லா கோயில்லையும் பயன்படுத்துவாங்க. அப்படி நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை எடுத்துக்கும் பொழுது இன்றைய வருஷ தீபாவளி அதிகாலையில் நாலு முப்பத்தொன்னுலேருந்து தீபாவளி ஆரம்பிக்குது. பொதுவாக தீபாவளிங்கிறதே நான் முன்னே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தமாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஸ்நானம் பண்ணி எல்லோரும் ஒன்று கூடி புத்தாடை அணியக்கூடிய டைம் ஏழு முப்பத்தொன்னுக்கு மேலே வச்சுக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், ஏழரை டு ஒம்பது ராகு காலம் அப்படிங்கிறது ராகு பகவான் அன்னைக்கு செயலற்று இருப்பார். அது ஏன் ஏன் இந்த கணக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பெரும்பாலும் நாலரை டு ஆறு செய்கிறதே உத்தமம். ஒரு கால் நீங்கள் தூங்கிட்டீங்க, அசந்துட்டீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு மேலே செய்யலாமே அப்படின்னு பொது பலன் இல்லாமல் அன்றைய தினம் ராகு கூட உங்களுக்கு நன்மை தருவார். ஏன்னா ஒன்பதாம் இடத்து ராகு அந்த காந்தார யோகம் பிளேட்லேயே பறக்க வைக்குமா இல்லையா? ராகுவினுடைய பார்வை எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பே உள்ளதுதான். அதனால தான் கடவுள் கூட எல்லா கடவுளும் பாம்பு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அரிய பெரிய விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துருக்கிறோம். மட்டற்ற மகிழ்ச்சியும் மகத்தான வாழ்க்கையும் பொறுப்பு பொறுப்பு பொறுப்பற்ற தன்மை இல்லை என்பது இந்த இந்திய திருநாட்டில் இல்லை என்ற ஒரு வைராக்கியத்தோடையும் பல நோய்களை வெல்வதும் பல அண்டை நாடுகளால் ஏற்படக்கூடிய இடர்களை நீக்குவதற்கும் குறிப்பாக தங்கமே என்று சொல்லக்கூடிய என் பிள்ளைகளும் என் மனைவியும் தங்கமாக இருந்தாலும் தங்கம் விலை குறைய வேண்டும்னு சொல்லி நம்ம எல்லோரும் இந்த தீபாவளி என்று பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி anand allwar. வணக்கம்.